நாளும் கோலும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி Play Tamil சுக்கிர பகவானுடைய ஆட்சி பெற்ற கிரக பெயர்ச்சி. சொந்த வீட்டுல சுக்கிரன். யாருக்குங்க மகாலட்சுமி யோகம் இருக்குது? இந்த வீடியோ பாருங்க, கண்டிப்பா யோகம் வரலன்னா என்னன்னு கேளுங்க. ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா எல்லாத்தையுமே காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தாங்க. ஆண்களுக்கு மனைவி, வீடு, வண்டி, வாகனம், அழகான பொருட்கள் எல்லாமே சுக்கிர பகவான் தான். உங்க மனசுக்குள்ள ஆசை இருக்குதா? அந்த ஆசையை இந்த வீடியோ மூலமாக தீர்த்துக்குங்க. கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு யோகத்தை நவம்பர் மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ள Play Tamil கொடுக்க போறார். சுக்கிர பகவான் கொடுக்கக்கூடிய யோகம் யாராலையும் தடுக்க முடியாதுங்க. இது மிகப்பெரிய யோகம். உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கார், லக்னத்துல இருந்து அவர் நல்லவரா கெட்டவரா, இதை மட்டும் நீங்க பாத்துக்குங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இது நவம்பர் மாசம் இருபத்தஞ்சுக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றமும் நடக்கலாம். இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ள இந்த விஷயம் பயங்கரமான ராஜயோகமான விஷயம் இருக்கு. ஏன்னா சுக்கிரனாவே மகாலட்சுமி தான். பெருங்கொண்ட பணத்து குரு, தற்போதைய வருமானத்துக்கு சுக்கிர பகவான். இப்ப பன்னெண்டு ராசிக்கும் சுக்கிரன் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? கண்டிப்பா Play Tamil பார்க்கணும். கண்டிப்பா இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க துலா ராசி. எப்போதுமே சரி துலா ராசிக்கார பாருங்க, ரொம்ப நாகரிகமான குணம் துலா ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். எப்படி நல்ல ஒரு உழைக்கக்கூடிய ஒரே ராசினா துலா ராசி மட்டும் தாங்க நம்ம சொல்ல முடியும். கடுமையா உழைப்பாங்க. உழைப்பாளிகள் எல்லாமே இந்த துலா ராசியில பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்க சொன்னாலும் இவங்க ரெடி. எந்த வேலையும் சரி வேகமா போய் முடிக்கிற எண்ணங்கள் துலா ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். ஏன்னா அந்த ராசியில சனி பகவான் உச்சமாகக்கூடிய ராசி. அப்ப இவங்க என்ன எப்படி இருக்கும் சொல்லுங்க? தன்னுடைய குடும்பம், தன்னுடைய ஃபேமிலி, தன்னுடைய குழந்தைகள் எதிர்காலம் எப்படி, ஏதாச்சும் ஒரு மனசுல ஒரு ஆசை ஓடிட்டே இருக்கும் பாருங்க. அதான் சொல்றல, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க துளாராசிக்காரங்க. எப்படியாச்சும் அந்த லட்சியத்தை அடையணுங்கிற எண்ணம் துளாராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். இதான் துலாத்துடைய குணமே. அதோடைய உருவம் என்ன கொடுத்துருக்காங்க சொல்லுங்க? திராசை கொடுத்துருக்காங்களா? அப்படி எப்படி இருக்கும்? பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது. இதுலையுமே நியாயமா தர்மத்தோட ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய ஒரே ராசி துளாராசி மட்டும்தான். இதை மட்டும் தான் நம்ம சொல்ல முடியும்.
அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, ஆட்சி பெற்ற சுக்கிரனுங்க. வருஷத்துல ரெண்டு வாட்டி தான் அவர் ஆட்சி பலம் ஆவார். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாத்துக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. பிளே தமிழ்ல கண்டிப்பா இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ பார்த்துக்குங்க. சொந்த வீட்டுல சுக்கிரன் வர்றாரு. வீடியோ விட்டுறவே கூடாது. வாழ்க்கையில மிகப்பெரிய யார் ஜெயிக்கணுங்கிற எண்ணங்கள் இருக்கோ அவங்க எல்லாருமே நீங்க இந்த வீடியோ மிஸ், ஏன்னா துளாராசியை பொறுத்தவரை உங்களுக்கு ராசிக்கு அதிபதி அவர் தான். அதனால தான் இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ. நவம்பர் மாதம் இருபத்தஞ்சுக்குள்ள உங்க வாழ்க்கையில எல்லாமே வெற்றியான ஒரு நேரம் வரப்போது, இதை விட்டுறாதீங்க. அதனால தான் நம்ம பிளே டைம்ல இந்த பதிவை நம்ம பதிவு பண்றோம். சரி, சுக்கிர பகவான் உங்களுக்கு எத்தனை வீட்டு அதிபதி நல்லா பார்க்கணும்ல. சுக்கிரன் என்னங்க? ஃபர்ஸ்ட் ஆசை தானே. உங்களுக்கு ஒரு ஆசை இருக்குல்ல, லைஃப்ல நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் ஆசை இருக்கா இல்லையா? நான் எதில் போகணும் அதில் போகணும், இப்படி வருமானம் தீட்டணும், இப்படி சம்பாதிக்கணும் பண்ணணும், எல்லாமே ஆசை இருக்குல்ல. அந்த ஆசையை தூண்டுறது சுக்கிர பகவான் தான். எப்படி உங்க மனசுக்குள்ள போய் ஆசையை தூண்டி விடுறது சுக்கிரன். ஆடம்பரத்துக்கு சுக்கிரன், ஆசைக்கு சுக்கிரன், சொகுசுக்காரு சொகுசு பங்களாக்கு சுக்கிரன். கெட்டதை தூக்கி போடுங்க, நல்லதை மட்டும் யோசிங்க. எல்லாருமே கர்மா இல்லாமல் இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது, நல்லா தெரிஞ்சுக்கங்க. எல்லாத்துக்குமே ஒரு கர்மா இருக்கும். அப்போ எப்போ வேலை செய்யும் தெரியுமா? அது சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருது, இந்த திசை வருது, இந்த புத்தி வருது, இது நடக்கும், இதுல கவனமா இருக்கு. ஏதாவது சொல்லுவாங்க, ஜாதகத்தை வச்சு தான் சொல்லுவாங்க. அதனால தான் இந்த வீடியோ நீங்க கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. உங்க ராசிக்கு அவர் தான் அதிபதி. அடுத்து எட்டாம் வீட்டு அதிபதி, உங்களுடைய ஆயுளுக்காரகர், வெளிநாடு வெளியூர் திடீர் யோகம் எல்லாத்துக்கும் அவர் தாங்க. எட்டாம் இடத்துல ரகசியம் இருக்குங்க, நல்லா ஒரு யோகமும் இருக்கு. கெட்டது மட்டும் எட்டாம் இடத்துல, நல்லதும் நிறைய இருக்கு. துளாராசியை பொறுத்தவரை கடன் இல்லாத ஆளே இல்லை. யாருடைய ஜாதகத்தை திசாபதி சரியில்லையோ, கடனா பகையா எதிரியா வம்பா வழக்கா எடுக்கக்கூடிய முயற்சி தடப்பட்டுச்சா, இதெல்லாம் இருக்கணும், இருந்து இருக்கும். இப்ப ரீசெண்டா எத்தனை பேர் மருத்துவ செலவு பண்ணாம கேட்டு பாருங்க. துளாராசியை பொறுத்தவரை சும்மா கேளுங்க. ஆமாம்பாங்க. மருத்துவமனைக்கு இந்த ரெண்டு மாசத்துல நீங்க அட்மிட் ஆனீங்களா? காலில் அடிபட்டுச்சா? இல்லை வயிறு சார்ந்த பிரச்சனை வந்துச்சா? இல்லை உங்களோட காது மூக்கு தொண்டை கண் இந்த ஓல் சூழ் இடம்லாம் ஒரு செலவு வந்துச்சா? இப்போ ரெண்டு மாசமா நான் சொல்றது இதெல்லாம் நடந்திருக்கணும். லாப வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் கொஞ்சம் கொஞ்சம் கண்டிப்பாக ஒரு கஷ்டத்தை பார்த்துருக்கணும். நண்பர்கள் கூட்டாளி பழக்க வழக்கத்துல ஒரு பிரச்சனையை சந்திச்சிருக்கணும். வேலை உத்தியோகம் நிரந்தரமான ஒரு அனுகூலம் இருந்திருக்காரு. மேலதிகாரிட்ட வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இருந்திருக்கும். நான் வேலையை விட்டு நான் மாற போறேங்கிற சிந்தனைக்கு நீங்க போயிருப்பீங்க. யார் ஜாதக தசாபதி சரியில்லை இதில் கேட்டு பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. தொழில் உத்தியோகத்திலே நஷ்டத்துக்கு ஒரு சில பேர் தடை, இது எல்லாத்துக்கும் நான் சொல்லலை, தயவு செய்து நீங்க எல்லாத்துக்கும் எடுத்துக்காதீங்க. ஒரு சில பேருக்கு நல்லா டாப்ல கொண்டு போயிடுவாரு துளாராசியை பொறுத்தவரை. ஏன்னா இவங்க உழைப்பாளிகள் தெரியுங்களா. ஜாதகத்துல ஒரு சில பேர் தசாபதியில சரியில்லை, நான் சொன்ன விஷயம் இங்க கண்டிப்பா இது நடந்திருக்கும். ஏன்னா அதிக ஜாதகம் பிளேத்தேமில கொடுத்தது துளாராசி, துளாராசி தான்.
இப்போ முதல் பலன் என்னமா பண்ணுவார்? எடுத்தோன்னே சுக்கிரன் ஒன்றாம் இடத்துல வந்தால் நல்ல விஷயத்தை கொண்டாடுறாருன்னு அர்த்தம். எத்தனை பேருக்கு திருமணத்தை தடை இருந்துச்சு? இப்போ பாருங்க, திருமணத்தில் நிறைய திருமணம் பண்ணுறதே துளாராசிக்காரராக தான் இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும், இருக்கும். கல்யாணம் நடக்காத அனைவருக்குமே கல்யாணம் நடக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்குது, ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும், இல்லை முதல் திருமணம் பண்ணணும், எல்லாத்துக்கும் சரி திருமண யோகம் இதை நம்ம எழுதியே கொடுத்துடலாம். திருமணம் நடந்தே தீரும். நூற்றுக்கு நூறு பெர்சன்ட் பிடிச்ச பெண்ணை நீங்கள் திருமணம் பண்ணுவீங்க. குழந்தை பாக்கியத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க இப்போ எடுத்து பாருங்க, துளாராசிக்கு சூப்பரான குழந்தை, நல்ல யோகமான குழந்தை இப்போ கிடைக்க போகுது, பார்த்துக்கங்க. குழந்தை பாக்கியத்துக்கு தடை இல்லை. சுக்கிரன் ஆட்சியாக வந்து என்ன ஆசை தூண்டி விடுறதுனால தான் குழந்தை பாக்கியத்துக்கு தடை இல்லைங்கிறேன். திருமணமும் குழந்தையும் சூப்பராக இருக்கும். வீட்டில் சுபகாரியம் எதுவும் நடக்க போது, வேலை உத்தியோகத்தில் வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்க போது. இப்போ பார்த்துக்குங்க, ஏதோ விசா பிரச்சனையோ இல்லை ஏதாச்சும் ஒரு பிஆர் வாங்கணும், இல்லை எனக்கு வெளிநாட்டில் ஏதோ அங்கேயே படிச்சுக்கிட்டு இருக்கேன் எனக்கு வேலை கிடைக்குமா சொல்லி எத்தனை பேர் இங்கே முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க. அனைவருக்கும் வேலை உத்தியோகத்தில் இப்போ எதிர்பாராத ஒரு திடீர் ஒரு மாற்றம், நல்ல ஒரு மாற்றம் ஜாதக தசாபதி நடந்தால் இப்போ நடக்கும் பாருங்கள். துளாராசியை பொறுத்தவரை இப்போ கொஞ்சமாச்சும் ஒரு துளியாச்சும் நீங்கள் கடன் அடைப்பீங்க தெரியுமா? ஏன்னா குரு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரப்ப, அதனால இங்கே கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது, வழக்கு பிரச்சனை இருக்காது. உங்கள் அப்பாவோட சொத்தாக இருக்கணும் இல்லை அம்மாவோட சொத்தாக இருக்கணும், எந்த வழக்காலும் இப்போ போட்டு பாருங்கள், நீங்கள் ஜெயிப்பீங்க. ஏன் நீங்கள் வழக்கை ஜெயிக்கணும்னு சொல்கிறீங்க? என்ன காரணம்? எதை வச்சு சொல்கிறீங்க? நல்லா பாருங்கள், பதினோராம் வீட்டு சூரியன் சுக்கிரனோட இணைகிறார். அவர் ஏழாம் இடத்த வழக்கு சார்ந்த செவ்வாய் வீ இடபூமியை பார்க்குறப்ப அப்பாவோடைய சொத்து அம்மாவோடைய சொத்து எதில் ஒரு வழக்கில் நீங்கள் ஜெயிக்க போறீங்கன்னு சொல்லி அவர் காட்டுறாரு. அப்போ இப்போ ஜாதகத்தை எடுத்து பார்த்துட்டு அந்த வழக்கை மூவ் பண்ணால் ஜெயிக்கலாமா? கண்டிப்பாக ஜெயிக்கலாம். வீடு, இடம், பூமி கட்டுறது பண்ணுறது வழக்கு சார்ந்த பிரச்சனை ஜெயிக்கக்கூடிய நேரம் பக்கவாக இருக்குது. இங்கேயே வேலை பார்க்குற அனைவருக்கும் வேலை உத்தியத்தில் கண்டிப்பாக ப்ரொமோஷன் வரும். அரசாங்க வேலை பார்க்குறவங்களுக்குலாம் ப்ரொமோஷன் காத்திருக்கு ராஜா, பார்த்துக்குங்க. அரசியல் அரசாங்கம் ரெண்டுக்குமே சூப்பராக இருக்குது. தனியார் நிறுவனத்துலையும் ஒரு தலைமை பொறுப்பு கூடிய நேரம் உங்களுக்கு பக்கவாக இருக்குது. சொந்த வீட்டில் சுக்கிரன் அள்ளி வச்சு கொடுக்குறாரு யோகத்தை. துளராசி இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது, மிகப்பெரிய வெற்றி இருக்குது, பார்த்துக்குங்க. பெருங்கொண்ட பண லாபம் செம்மையாக இருக்கும். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் நல்லா இருக்கும், இரும்பு சார்ந்த வேலை நல்லா இருக்கும், நெருப்பு சார்ந்த வேலை நல்லா இருக்கும், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும் நல்லா இருக்கும். எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம் கூடாது. மெயினாக பெண்களுக்கு வெற்றி கூடாது. இப்போ எடுங்க லாட்ரி யோகத்தை, எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது? சுக்கிரனாவே லாட்ரிக்கு தான் அதிபதி தெரியுமா? மகாலட்சுமிம்பாங்க அவரை. கண்டிப்பாக லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பாக அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்கள் பக்கம் நிச்சயம். துளாராசிக்கு எதுவுமே நான் கெட்டதே சொல்ல வரல, எல்லாமே நல்லா இருக்குது. யாருமே கர்மா இல்லாமல் இந்த கலியுகத்தில் பிறக்க முடியாது. அந்த கர்மாவை எப்படி எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் உழைப்பை போடுங்க, கண்டிப்பாக வெற்றி உங்கள் பக்கம் நிச்சயம். இப்போ நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்ன வரும்? சித்திர நட்சத்திர பலன்.
சித்திரை பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், திறமையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். ஆனால் இதுக்கு முன்னாடி வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, குடும்பத்தில் ஒரு கலகங்கள், ஒரு பிரச்சனை தடையை நீங்கள் கண்டிப்பாக சந்திச்சிருக்கணும். ஏதாச்சும் ஒரு தடை தாமதம் இருந்திருக்கும். வேலை உத்தியத்திலேயோ ஏதாச்சும் ஒரு வருமானத்திலேயோ கண்டிப்பாக ஒரு பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. க கணவன் மனைவிகள் ஒரு தடையை சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த சித்திரை நட்சத்திரம் தான். இப்போ எல்லாமே டோட்டலாக மாறுது. சித்திரை நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குது. இடம் வாங்கக்கூடிய யோகம், வீடு வாங்கக்கூடிய யோகம், வண்டி வாங்கக்கூடிய யோகம், வாகனம் வாங்கக்கூடிய யோகம், வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, படிப்புகளில் ஒரு மாற்றம், ஒரு சுப செலவு, சுபகாரியம் எல்லாமே பக்காவாக இருக்குது பார்த்துங்க. ஆல்ரெடி நல்லது நடந்திருக்கும், இல்லைன்னா இனிமேல் நடக்க போகுது. இந்த சுக்கிர பெயர்ச்சியில் பார்த்துங்க. சித்திரை நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாருமே சூப்பராக இருக்கும். கட்டிடத்துறை, நெருப்பு சார்ந்த துறை, வண்டி வாகனத்துறை, மருத்துவத்துறை எல்லாமே பட்டைய கலப்புங்க. அடுத்து சுவாதீனத்தில் பிறந்தவங்க எதுலையுமே பிரம்மாண்டமான கற்பனை இருக்கும். எதில் இருந்தாலும் நம்ம பெருசாக தானே நம்ம சாதிக்கணும் அப்படின்னா மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம எப்படி எது பண்ணாலும் நம்ம பெருசாக நம்ம சாதிக்கணும், நம்மளால் சாதிக்க முடியுங்கிற எண்ணம் உங்கள்கிட்ட இந்த சுவாதியில் பிறந்தவங்க கண்டிப்பாக இருக்கும். இவங்க ஆசையுடைய ஆசைலாம் பெருசாக நம்ம பெரிய லெவலுக்கு போகணுங்கிற எண்ணம் தான் அதிகமாக இருக்கும். இனிமே தான் உங்கள் வாழ்க்கையில ஜெயிக்க போகிறீங்க. ராகு பகவானே குரு நட்சத்திரத்தில் போகிறதுனால எல்லாமே வெற்றியாக வருதுங்க. ராகு பகவானே குரு நட்சத்திரத்தில் போகிறதுனால ஆசைப்பட்ட விஷயம், திருமணம், வேலை, தொழில், திடீர் லாட்ரி யோகம், வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஒரு பழைய பதவி போய் ஒரு புதிய பதவி வரும் பாருங்க. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே இந்த சுவாதியில பிறந்தவங்க சூப்பராக இருக்குது பார்த்துக்குங்க. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது சுவாதி நட்சத்திரம் தான். இப்போ எல்லாமே சுவாதியில பிறந்தவங்க நல்லா லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு பக்காவாக இருக்குது பார்த்துக்குங்க. அடுத்து சுவாதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், நல்ல ஒழுக்கமான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போகிற குணம், குடும்பத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய குணம், இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பார்க்க சொன்னால் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். ஆனால் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனை ஒரு ஏதாச்சும் ஒரு மனக்குழப்பத்திலே நீ இருந்துக்கிட்டே இருப்பீங்க. விசாகத்தில் பிறந்துட்டாவே எப்படி ஒரு தடுமாற்றம், ஒரு தடைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ எல்லாமே டோட்டலாக மாறுது பாருங்க. லைஃப்பில் ஜெயிக்கணுங்கிற முடிவு எடுக்கிறவங்க கண்டிப்பாக பாருங்க, உங்களுடைய பழைய பதவி போய் புது பதவி வரும் பாருங்க. இப்போ இடமா, வீடா, பூமியா, வண்டியா, வாகனமா, வெளிநாடா, வெளியூரா எல்லாமே இந்த விசாகத்தில் பிறகு சூப்பராக இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்க, கமிஷன் வியாபாரம் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குது. நீங்கள் ஆசைப்பட்ட விஷயத்தை இந்த விசாகனத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக அடையக்கூடிய நேரம் பக்கவாக இருக்குது. புதுசாக தொழில் பண்ணுறவங்க ஜாதக பார்த்து தசாபதி கண்டிப்பாக மூவ் பண்ணுங்க. வெற்றி உங்கள் பக்கம் நிச்சயம். வரக்கூடிய ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.